வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மதுரை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் அப்துல் குத்தூஸ் அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். முக்கியமாக இந்த வழக்கில் என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சொத்தை நான் வாய்மொழியாக கிரயம் வாங்கிட்டேன். கிரயம் வாங்கினதுக்கப்புறம் அதில் நான் வீடு கட்டினேன். வீட்டு வரி என் பேரில் தான் இருக்குது. அதன் மூலமாக என்னுடைய கிரயமானது நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் வழக்கு சொத்து எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒருவர் வாதாட முடியுமா? வீட்டு வரியானது வாதி பிரதிவாதி இருவர் பெயரிலும் இருப்பது வந்து எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? வீட்டு வரி ரசீதை நம்பி நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்க முடியுமா அப்படிங்கிறத இந்த வழக்கில் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு தீர்ப்பிலிருந்து இன்னொரு முக்கியமான விஷயம் நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, யார் வீட்டு வரிக்காக பணம் செலுத்துகிறாரோ அவர் பேரில் தான் ரசீது போடுவாங்களா? அந்த ரசீதை வச்சு வழக்கு சொத்தான அந்த வீடு தனக்கு தான் பாத்தியப்பட்டது அப்படின்னு கட்சி பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து மாணிக்கம். பிரதிவாதிகள் வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க, சீதாலட்சுமி, சுருளிவாசன். இவங்க ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும். இப்போ இந்த வாதி மாணிக்கம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதியான சீதாலட்சுமி என் உடன் பிறந்த சகோதரரின் மகள். இரண்டாவது பிரதிவாதி ஒன்றாவது பிரதிவாதியின் கணவர். இந்த வழக்கில் கண்ட சொத்து ஆதியில் எனது தந்தையான உங்கு என்ற கண்ணனுக்கு பாத்தியப்பட்டது. அவரது ஆயுளுக்கு பிறகு அவரது வாரிசுகளுக்கிடையே நடந்த வாய்மொழி பாகப்பிரிவினையில் வழக்கு சொத்தை என் பாகத்துக்கு ஒதுக்கிட்டாங்க. அப்படி ஒதுக்குனதுக்கு பிறகு வழக்கு சொத்துக்களுக்குரிய வருவாய்த்துறை பதிவேடுகள் அனைத்தும் என் பேரில் மாற்றப்பட்டு விட்டது. பட்டாவும் என் பேரில் தான் இருக்குது. இந்த சூழ்நிலையில் என் மாமனார் ராஜு என்பவர் இந்த பிரதிவாதிகளை அந்த வழக்கு சொத்துல பெர்மிஷன் அடிப்படையில் குடியிருப்பதுக்காக ஒரு அனுமதியை கொடுத்தாரு. அந்த அனுமதியின் பேரில் இந்த பிரதிவாதிகள் வழக்கு சொத்தில் கண்ட வீட்டில் குடியிருந்துட்டு வந்தாங்க. என் மாமனார் வந்து அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் இறந்து போனார். அவர் இறந்த பிறகு வழக்கு சொத்துல கண்ட வீட்டை காலி செஞ்சு நீங்கள் சுவாதீனத்தை என்கிட்ட ஒப்படைங்கன்னு சொல்லி நான் கேட்டேன். ஆனால் பிரதிவாதிகள் மறுத்து வழக்கு சொத்து எங்களுக்கு தான் பாத்தியப்பட்டது, அதெல்லாம் காலி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த வழக்கு சொத்து எனக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு அறிவிக்கணும். வழக்கு சொத்தை காலி செய்து பொசஷனை என்கிட்ட ஒப்படைக்குமாறு பிரதிவாதிகளுக்கு எதிராக உத்தரவிடணும். வழக்கு சொத்துல எந்த விதமான கட்டுமானங்களும் கட்டக்கூடாது அப்படின்னு பிரதிவாதிகளுக்கு எதிராக நிரந்தர உறுத்து கட்டளை பரிகாரம் வழங்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறார். அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு suit for declaration vacate and hand over the possession and permanentinjunction. இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கு சொத்து வாதிக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் நாங்கள் வாதியிட்டிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வழக்கு சொத்தை ரூபாய் எழுபதனாயிரத்துக்கு வாய்மொழியாக கிரயம் வாங்கிட்டோம். அப்படி வாய்மொழியாக கிரயம் பெற்ற பிறகு வழக்கு சொத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வீடு கட்டினோம். மேலும் இதர காலி இடங்களில் நாங்கள் பழம் தரும் மரங்களையும் வைத்து அனுபவிச்சுட்டு வரோம். வாதி சொல்வது போல் நாங்கள் அனுமதியின் பேரில் வழக்கு சொத்தில் கண்டில் வீட்டில் குடியிருந்துட்டு வருவதாக சொல்கிறது தப்பு. வீடு நாங்கள் தான் கட்டினோம், வாதி எந்த காலத்திலையும் வீடை கட்டலை. நாங்கள் கிரையதாரர் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வழக்கு சொத்தில் குடியிருக்கிறோம். இந்த வழக்கு சொத்தில் கண்ட வீட்டிற்கான வீட்டு வரி ரசீது என் பேரில் இருக்குது. அதனால் வாதியின் வழக்கு பொய், அதனால் அதை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதிகள் தரப்பில் அஞ்சு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, மூணு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, பன்னெண்டு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் ஃபஸ்ட் அப்பீல் போகிறாங்க. ஃபஸ்ட் அப்பீல் வந்து டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. விசாரணை நீதிமன்றம் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகளை உயர்நீதிமன்றம் கன்சிடர் பண்ணுறாங்க. இந்த வாதி பிரதிவாதிகள் தரப்புல கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள் பரிசீலிக்கப்படுது. அதே போல் வாதிகள் தரப்பில் அளி சாட்சியம் அளித்துள்ளவர்களின் சாட்சியங்கள், பிரதிவாதி தரப்பில் வழங்கப்பட்ட சாட்சியம் ஆகியவற்றை நீதிமன்றம் பரிசீலனை பண்ணுறாங்க. பரிசீலனை பண்ணதுக்கப்புறம் ஹைகோர்ட்டு இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்து வாதிக்கு வாய்மொழி பாகப்பிரிவினையில் கிடைத்தது. அப்படி கிடைச்சதுக்கப்புறம் வழக்கு சொத்திற்கான பட்டா மற்றும் இதர வருவாய்த்துறை ஆவணங்களை அவர் பெயருக்கு மாற்றி வாதி அனுப்பிச்சிட்டு வந்த நிலையில் வாதியின் மாமனார் இந்த பிரதிவாதிகள் அந்த வீட்டில் வசிப்பதற்கான ஒரு அனுமதியை கொடுத்தாரு. அதன் பிறகு மாமனார் இறந்து போயிட்டார். அதன் பிறகு இந்த வாதி வழக்கு சொத்தை காலி செய்து ஒப்படைங்கன்னு கேட்டார். ஆனால் பிரதிவாதிகள் தங்களுக்கு தான் சொத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணுறார். பிரதிவாதிகள் என்ன கட்சி பண்ணுறாங்க? வழக்கு சொத்து வாதிக்கு பாத்தியப்பட்டது உண்மை அப்படின்றதாங்க. அப்போனா வாதியினுடைய டைட்டிலை பிரதிவாதிகள் அட்மிட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வழக்கு சொத்தை வாதியிட்டமிருந்து ரூபாய் எழுபதனாயிரத்துக்கு கிரயம் பெற்றதாகவும், அப்படி கிரயம் பெற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வழக்கு சொத்தில் வீடு கட்டி குடியிருந்து வருவதாகவும் வீட்டு வரி செலுத்தி வரி வருவதாகவும் கூறியிருக்கிறாங்க. இந்த வாதிகள் தரப்பில் மொத்தம் மூணு டாக்குமெண்ட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. எக்ஸிபிட் ஏ ஒன் டாக்குமெண்ட் என்னென்னா இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறு தேதியிட்ட பட்டா, அந்த பட்டா வாதியின் பேரில் இருக்குது. எக்ஸிபிட் ஏ டூ என்னென்னா வீட்டு வரி ரசீது, ரெண்டு ரசீதை போட்டிருக்கிறாங்க. எக்ஸிபிட் ஏ த்ரீ என்னென்னா ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் ஒரு மூணை போட்டிருக்காங்க. அநேகமாக அடங்கல், ஏ ரிஜிஸ்டர் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதே போல் வாதி தரப்பில் ஐந்து சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்காங்க. அதில் பிடபிள்யூ த்ரீயாக விசாரிக்கப்பட்டவர், அதாவது வாதி தரப்பில் மூன்றாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவர் பஞ்சாயத்து செக்ரட்டரி. வாதி தரப்பு நாலாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவர் deputy block development officer. P W ஃபைவாக விசாரிக்கப்பட்டவர் zonal deputy block development officer. இந்த மூணு சாட்சிகளும் அஃபீஷியல் விட்னஸ். இவங்க எல்லோருமே என்ன சாட்சியம் அளியிருக்க அளிச்சிருக்காங்க அப்படின்னா, வழக்கு சொத்திற்குரிய வருவாய்த்துறை பதிவேடுகள் அனைத்தும் வாதியின் பேரில் தான் இருக்குது. பொதுவாகவே ஒரு வீடு இருந்து அந்த வீட்டுக்கு யார் வழி செலு வரி செலுத்த பணம் கொடுக்குறாங்களோ அவங்க பேரில் நாங்கள் ரசீதை போட்டு கொடுத்துருவோம். ஆனால் அந்த ரசீது சொத்துரிமையை காட்டக்கூடிய ஆவணம் கிடையாது. ஒருவருக்கு பாத்தியப்பட்ட வீட்டுக்கு யார் வீட்டு வரி செலுத்த வந்தாலும் அவர் பேரில் ரசீது போடுவது வழக்கம் அப்படின்னு சொல்லி சாட்சியம் அளிச்சிடுறாங்க.
அதே போல் பிரதிவாதிகள் தரப்புல வீட்டு வரி ரசீதை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ தாவா சொத்து ஒரு வீடு, இந்த வீட்டுக்கு வாதியின் பேர்லையும் வீட்டு வரி ரசீது இருக்குது, பிரதிவாதியின் பேர்லையும் வீட்டு வரி ரசீது இருக்குது. இப்போ வழக்கு சொத்துக்கான பட்டா, ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எல்லாமே வாதியின் பேரில் தான் இருக்குது. வாதியிடமிருந்து ரூபாய் எழுபத்த எழுபதனாயிரத்துக்கு சொத்தை பிரதிவாதிகள் கிரயம் பெற்றதாக சொல்கிறாங்க. ஆனால் அவ்வாறு கிரயம் பெற்றதற்கான ஆதாரங்கள் எதையும் தாக்கல் செய்யலை. அதே போல் இந்த பிரதிவாதிகள் வாய்மொழி கிரயம் பெற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வழக்கு சொத்தில் வீடு கட்டினதாக சொல்கிறாங்க. ஆனால் அவ்வாறு வீடு கட்டியதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. ஒரு அப்ரூவலோ இல்லை இதர ஏதாவது ஸ்கெட்சோ இல்லை இன்ஜினியர் ரிப்போர்ட்டோ எதுவுமே இல்லை. அதே போல் வாதியும் வீடு கட்டியதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. ஆனால் வாய்மொழி பாகப்பிரிவினைக்கு முன்னரே வழக்கு சொத்துல ஒரு வீடு இருந்திருக்கு அப்படிங்கிறது விசாரணையில் தெரிய வருது. அதை கீழமை நீதிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பிரதிவாதிகள் தர பேரில் எந்த வருவாய்த்துறை டாக்குமெண்ட்டும் இல்லை. பட்டா வந்து ஒரு உரிமை ஆவணம் இல்லை என்றாலும் பட்டா வந்து வாதி பேரில் இருக்குது. இருந்தாலும் பட்டா ஒரு டைட்டில் டீடாக இல்லாவிட்டாலும் கூட வாதி தான் சொத்தின் உரிமையாளர் அப்படிங்கிறத பிரதிவாதிகள் மறுக்கலை, அட்மிட் பண்ணிட்டாங்க. வழக்கு சொத்துக்களுக்கான வருவாய்த்துறை பதிவேடுகளும் வாதி பேரில் தான் இருக்குது. வாதியும் ஓனர் தான் சொல்லி பிரதிவாதிகள் ஒப்புக்கொண்டாங்க. ஆனால் கிரயம் வாங்கினதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. ரெவென்யூ ரெக்கார்ட்ஸும் பிரதிவாதிகள் தரப்பில் இல்லை. பிரதிவாதிகள் செலுத்தியிருக்கிற வெறும் தீர்வு ரசீதை வச்சு மட்டும் சொத்துல உரிமை கோர முடியாது, டைட்டில் வராது. அதனால் சொத்து வாதிக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி கூறி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீடை தள்ளுபடி செஞ்சு நீதிமன்றம் உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, வீட்டு வரியை பொறுத்த வரைக்கும் யாரும் யார் பேர்லையும் செலுத்தலாம். யார் வந்து பணத்தை கட்ட போகிறாங்களோ அவங்க பேரில் ரசீதை போட்டு கொடுத்துருவாங்க. இதை ஒரு வழக்கமாக பஞ்சாயத்தில் வச்சுருக்கிறாங்க. அதனால் வீட்டு வரி ரசீதை வச்சு அந்த வீடு எனக்கு தான் சொந்தம், அந்த வீடை நான் தான் கட்டினேன் அப்படிங்கிற மாதிரி ப்ளீயெல்லாம் எடுக்க முடியாது. இந்த வழக்கில் அட்வர்ஸ் பொசஷன்லாம் எடுத்த மாதிரி இல்லை. அட்வர்ஸ் பொசஷனுங்கிற ஒரு ப்ளீயை எடுத்திருந்தாலும் கூட இந்த வழக்கு நிற்காது. ஏன்னா வருவாய்த்துறை ஆவணங்கள் அனைத்துமே வாதியின் பேரில் தான் இருக்குது. இங்கே பிரதிவாதி எந்த இடத்துல தப்பு பண்ணுறாருன்னா, முதல்ல வழக்கு சொத்து வாதிக்கு தான் பாத்தியப்பட்டதுன்னு அட்மிட் பண்ணிடுறாரு.
வாதிட்டிருந்து எழுபதாயிரத்துக்கு நான் வாய்மொழி கிரயம் பெற்றேன்னு சொல்கிறாரு. அப்போ ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுவதற்கு முன்பாக நம்ம எழுபதனாயிரத்துக்கு வாய்மொழி கிரயம் வாங்கிட்டோம்னு சொல்கிறோமே, இதை நாளைக்கு நீதிமன்றத்தில் நாம் எப்படி நிரூபிக்கிறது? அதற்கான ஆதாரங்கள் நம்ம கையில் என்ன இருக்குது? இது குறித்து வாதி தரப்புலேயோ நீதிமன்றமோ நம்மகிட்ட கேள்வி எழுப்பினா நம்ம அதுக்கு என்ன ஆன்சர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பிரதிவாதிகள் கொஞ்சம் கூட ஏசி யோசிக்காமல் சிம்பிளாக வீட்டு வரி ரசீதை வச்சு கட்சி பண்ணியிருக்காங்க. வீட்டு வரி ரசீதை வச்சு சொத்துல உரிமை கொண்டாட முடியாது. வீட்டு வரி உங்கள் பேரில் உள்ளது அப்படிங்கிறதுக்காகவே அந்த சொத்து உங்களுக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறது வராது. அந்த சொத்துல உரிமையும் கொண்டாட முடியாது அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிட வேண்டியது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் படித்து பாருங்கள். கட்டாயமாக இது போன்ற வழக்குகளை நடத்தும் பொழுது இந்த தீர்ப்பு நமக்கு கட்டாயமாக உதவும். இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்று ஒரு முன் தீர்ப்பை எதேச்சியாக பார்க்க நேர்ந்தது. அந்த தீர்ப்பை பார்த்தவொடனே நான் ஷாக் ஆகிட்டேன். நானும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ப்ராக்டிஸில் இருக்கேன். இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறதையே இந்த தீர்ப்பு நேற்று படித்த தீர்ப்பில் இருந்தால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கிரிட்டிக்கலாக இருந்ததுனால அதை பார்த்து வச்சுருக்கேன். கூடிய விரைவில் அதை ஒரு வீடியோவாக போடணும். அந்த அந்த வழக்கில் என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேளுங்க. வாதி வழக்க போடுறார். என்ன போடுறாரு? ஒரு செட்டில்மெண்ட் ஆவணம் தன்னிச்சையாக ரத்து செய்யப்பட்டதை பொறுத்து செல்லாது அப்படின்னு கேட்டு ஒரு பரிகாரம் கேட்டு ஒரு வழக்கை போடுறார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் செட்டில்மெண்ட்டை எழுதி கொடுத்தவர் தன்னிச்சையாக ரத்து பண்ணிடுறார். அதை ஆட்சேபித்து சூட்டை போடுறாங்க. அந்த ரத்து பத்திரம் செல்லாது அப்படின்னு சொல்லி வழக்கை போடுறாங்க. அதன் பிறகு அந்த வழக்கை வித்ட்ரா பண்ணிடுறாங்க. சிம்பிளாக வித்ட்ரா பண்ணிவிட்டு சிவிலில் கொண்டு சூட்டை ஹைகோர்ட்டில் கொண்டு ரிட்டை போடுறாங்க. என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, வாதி ஒரு வக்கீல்கிட்ட போயிருப்பாங்க. அந்த அட்வொகேட்டு சிவில் சூட்டை போட்டிருப்பார். அதுக்கப்புறம் அந்த வாதி இன்னொரு அட்வொகேட்டுக்கிட்ட ஒரு அட்வைஸை கேட்டிருப்பாங்க. அந்த அட்வொகேட் நீங்கள் ஏன் சிவில் சூட்டு போட்டீங்க, செட்டில்மெண்ட் ஆவணத்தை தன்னிச்சையாக ரத்து செய்ய முடியாது, அதனால் சூட்டு வந்து வேஸ்ட்டு, ரொம்ப காலதாமதமாகும், நீங்கள் ரிட்டை போட்டிங்கன்னா உடனே முடிவு தெரிஞ்சிடும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருப்பாங்க. அதனால் அந்த வாதி என்ன செய்கிறாங்க, சூட்டை வித்ட்ரா பண்ணிடுறாங்க. வித்ட்ரா பண்ணிவிட்டு ஹைகோர்ட்டில் கொண்டு ரிட்டை போடுறாங்க.
ரிட்டை விசாரித்த நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிடுறாங்கன்னா, இந்த பிரச்சனையை நீங்கள் சிவில் நீதிமன்றத்தில் தான் பார்த்துக்கிடணும், உங்களுக்கு சிவில் நீதிமன்றத்தில் தான் உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியும், அதனால் சிவில் நீதிமன்றத்தில் உங்கள் பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸை கொடுத்து ரிட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. ஹைகோர்ட் என்ன செய்கிறாங்க, தகுந்த உரிமையியல் நீதிமன்றத்தில் நீங்கள் வழக்கு தாக்கல் செஞ்சு உங்களுக்குரிய பரிகாரத்தை தேடிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. எப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அதன் பிறகு இந்த வாதி ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டாவது ஒரு சூட்டை போடுறாங்க. அந்த ஏற்கனவே ஒரு சூட்டை வித்ட்ரா பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் ரிட்டு போடுறாங்க, அதுக்கப்புறம் ரெண்டாவது சூட்டை போடுறாங்க. ரெண்டாவது சூட்டும் same prayer, same cause of action, same parties. இந்த வழக்கில் பிரதிவாதிகள் வந்து முக்கியமாக என்ன கட்சி பண்ணுறாங்கன்னா, ஒன்று இந்த வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது, ரெண்டாவது இந்த வழக்கு ரெஜுடிகேட்டரில் அடிபடுது, மூணாவது ஆர்டர் டுவெண்ட்டி த்ரீல அடிபடுது அப்படின்னு வாதாடுறாங்க. நம்ம லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது நீங்கள் கேன்சலேஷன் ஆஃப் டீடுக்கு நீங்கள் அந்த ஆவணம் பதிவு செய்யப்பட்டதாக தெரிய வந்த நாள்லேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே வழக்கு போட்டுடணும், இல்லை அதுக்கப்புறம் போட முடியாது. ரெஜுடிகேட்டனாலும் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஏற்கனவே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்து அந்த வழக்கில் ஒரு முடிவு எட்டப்பட்ட பிறகு இரண்டாவதாக வழக்கு போடுவதற்கு தடை இருக்குது. இதுதான் முன்தீர்ப்பு தடை கோட்பாடுன்னு சொல்கிறோம். Order twenty three rule twenty three என்ன சொல்லுது? பொதுவாக நமக்கு ஆர்டர் டுவெண்ட்டி த்ரீயை பற்றி நான் என்ன இவ்வளோ நாள் தெரிஞ்ச அந்த அந்த பிரிவுகளெல்லாம் அவ்வளோவா போனதே இல்லை. வித்ட்ரா த சூட், எந்தெந்த சூழ்நிலையில் சூட்டை வித்ட்ரா பண்ணலாம், மைனராக இருந்தால் நீதிமன்றத்தின் அனுமதி பெற்று தான் வித்ட்ரா பண்ணலாம், காம்ப்ரமைஸ் டிகிரி எப்படி பிறப்பிக்கணும், காம்ப்ரமைஸ் டிகிரி எதிர்த்து சூட்டு வருமா அப்படிங்கிற விஷயங்களை அந்த ஆர்டர் டுவெண்ட்டி த்ரீல டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த வழக்கில் பிரதிவாதிகள் என்ன, வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த வழக்கு ஆர்டர் டுவெண்ட்டி த்ரீல அடிபடுது அப்படின்னு சொல்லி வாதாடுறார். வழக்கை விசாரித்த கீழமை நீதிமன்றம் வந்து வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிடுறாங்க.
அதன் பிறகு இந்த பிரதிவாதிகள் ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்டில் இந்த பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, செட்டில்மெண்ட் வந்து கண்டிஷன் செட்டில்மெண்ட்டு தான். செட்டில்மெண்ட்டை எழுதி வைத்தவர் ஒரு கடனை வாங்கியிருந்தார், அந்த கடனை வாதி அடைக்கணும், அப்படி வாதி அடைக்கலை, அதனால் அதை ரத்து பண்ணியாச்சு அப்படின்னு வாதாடுறாங்க. இன்னொரு அடுத்த வாதம் முக்கியமாக என்ன வைக்கிறாங்கன்னா, அந்த வழக்கு லிமிட்டேஷன் அடிபடுதுன்னு ஒரு வார்த்தை வைக்கிறாங்க, ரெஜுடிகேட்டர் அடிபடுதுன்னு ஒரு ஆர்டர் வைக்கிறாங்க, ஆர்டர் டுவெண்ட்டி த்ரீல அடிபடுதுன்னு வைக்காங்க. இந்த வழக்கில் ஆர்டர் டுவெண்ட்டி த்ரீல இந்த வழக்கு அடிபடுதா அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக பரிசீலிக்காங்க. என்ன சொல்கிறாங்க ஹைகோர்ட் அப்படின்னா, நீங்கள் ஒரு சூட்டை போட்டிருந்து அந்த சூட்டை நீங்கள் வெறுமனே வித்ட்ரா பண்ணிட்டீங்கன்னா இரண்டாவதாக ஒரு சூட்டு போட முடியாது, லிமிட்டேஷனில் அந்த வழக்கு அடிபட்டுரும். நீங்கள் நீதிமன்ற அனுமதியுடன் இன்னொரு வழக்கு தாக்கல் செய்வதற்கான லிபர்ட்டியை ரிசர்வ் பண்ணிக்கிட்டு வித்ட்ரா பண்ணிங்கன்னா தான் லிமிட்டேஷன் அப்ளை ஆகாது. இந்த வழக்கில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு சூட்டை போட்டாங்க வாதி, அந்த வழக்கை தானாகவே சிம்பிளாக வித்ட்ரா பண்ணிட்டாங்க. புதிய வழக்கு தாக்கல் செய்வதற்கான முன்னுரிமை எதையும் நீதிமன்றத்திலிருந்து பெறலை. அதன் பிறகு ரிட்டு போகிறாங்க. ரிட்டில் ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க, காம்படென்ட் சிவில் கோர்ட்டை போய் நீங்கள் அணுகுன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்படி ஹைகோர்ட் சொல்லிட்டதுனாலேயே உங்களுக்கு இரண்டாவதாக ஒரு வழக்கை தாக்கல் செய்வதற்கான அனுமதியே ஹைகோர்ட் கொடுத்துருக்குன்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் சம்மந்தப்பட்ட வித்ட்ரா பண்ணும்போது சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தில் நீங்கள் புதிதாக வழக்கு தாக்கல் செய்வதற்கான லிபர்ட்டியை நீங்கள் பெறலை, பெர்மிஷனை பெறலை. அப்படி பெர்மிஷன் பெறாத பட்சத்தில் இரண்டாவதாக ஒரு வழக்கை போட முடியாது. அப்படி ஒரு வழக்கை வெறுமனே வித்ட்ரா பண்ணிவிட்டு இரண்டாவதாக வழக்கை போடுவதற்கு வந்து ஆர்டர் டுவெண்ட்டி த்ரீல ஒரு தடை இருக்குது. அதனால் இந்த வாதி இரண்டாவதாக போட்ட வழக்கே சட்டப்படி தப்பு செல்லாதுன்னு சொல்லி இந்த பிரதிவாதிகளுடைய தாக்கல் செஞ்சுருக்கிற அப்பீலை அலோவ் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ நீங்கள் இப்போ ஒரு சூட்டை போடுறீங்க, ஒரு சூட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணீங்கன்னா சிம்பிளாக நீங்கள் வித்ட்ரா பண்ணக்கூடாது. நாட் ப்ரெஸ்ன்னு நம்ம சொல்கிறோம், சூட்டை நாட் ப்ரெஸ்ன்னு சொல்லிடுறோம் பார்த்தீங்களா? அப்படி பண்ணக்கூடாது, வித்ட்ரா பண்ணக்கூடாது. நீதிமன்றத்தில் பெட்டிஷன் போட்டு order twenty three rule one ஒன்றுக்கு கீழே பெட்டிஷன் போட்டு இந்த சூட்டை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், பின்னர் புதிய வழக்கு தாக்கல் செய்யறதுக்கு எனக்கு பெர்மிஷன் வேணும்னு கேட்டு நீங்கள் கோர்ட் பெர்மிஷனோடி தான் வித்ட்ரா பண்ணணும். நீங்கள் கோர்ட்டு பெர்மிஷன் வாங்காமல் வித்ட்ரா பண்ணிட்டீங்கன்னா இரண்டாவது ஒரு வழக்கை போட முடியாது. அப்படி இரண்டாவதாக ஒரு வழக்கை தாக்கல் செய்வதற்கு ஆர்டர் டுவெண்ட்டி த்ரீ வந்து ஒரு தடையை விதிக்கிறது.
நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இத்தனை வருஷத்தில், நேற்று தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த தீர்ப்பை நான் இன்னொரு நாள் உங்களுக்கு டீட்டெயில்டாக போடுறேன். அதனால் வித்ட்ரா பண்ணும்போது கவனமாக இருங்க. நீங்கள் வேறு வேறு காஸ் ஆஃப் ஆக்ஷனாக இருந்து வச்சு நீங்கள் வே வழக்கு போடுறதா இருந்தால் அந்த ஃபஸ்ட்டு சூட்டு வந்து செகண்ட் சூட்டுக்கு பொருந்தாது. நீங்கள் செகண்டாக ரெண்டாவதாக ஒரு சூட்டை போடலாம். ஆனால் முதல்ல போட்ட வழக்கின் பரிகாரத்திற்காக அதே வழக்கு மூலத்தின் அடிப்படையில் இரண்டாவதாக ஒரு வழக்கை போட்டிங்கன்னா அது செல்லாது. அந்த வழக்கு எதில் அடிபட்டுரும்? ஆர்டர் டுவெண்ட்டி த்ரீல அடிபட்டுரும். அடுத்தது டிக்ளரேஷன் சூட்டாக இருந்துச்சுன்னா முக்கியமாக லிமிட்டேஷனில் அடிபட்டு போகும். ஏன்னா த்ரீ இயர்ஸ் தான் டைம் லிமிட்டேஷன். இங்கே ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் செட்டில்மெண்ட் ரத்து பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணில் சூட்டாக போடுறாங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வித்ட்ரா பண்ணுறாங்க, ஹைகோர்ட்டு போகிறாங்க, திரும்ப ரெண்டாயிரத்தி பதினேழில் போடுறாங்க. அப்போது செட்டில்மெண்ட் பத்திரம் என்றைக்கு ரத்து செய்யப்பட்டதோ அந்த நாள்லேருந்து மூணு வருஷத்தில் வழக்கு போட்டுறணும். அப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுனா பதிமூணு பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்குள்ளே போட்டுக்கணும். இங்கே வாதி ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டாவது வழக்கு கொண்டு போடுறாங்க. அந்த வழக்கு லிமிட்டேஷன்லேயே அடிபட்டு போகுது. அதே நேரத்தில் நீதிமன்றத்தின் முன் அனுமதி பெறாமல் தன்னிச்சையாக ரத்து செஞ்சுட்டு ரெண்டாவது சூட்டை போடுறாங்க. அதனால் ஆர்டர் டுவெண்ட்டி த்ரீலேருந்து அடிபடுது அப்படின்னு சொல்லி இதை காரணம் காட்டி மட்டும் ரத்து பண்ணிட்டாங்க. அடுத்ததாக இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வாதிக்கு அவங்க அப்பா செட்டில்மெண்ட் எழுதி கொடுக்குறாரு. அந்த செட்டில்மெண்ட்டில் எந்த கண்டிஷனும் இல்லை, தன்னிச்சையாகவே அந்த ரத்தானது செல்லாது. அதை ஹைகோர்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. உண்மையிலேயே வாதிக்கு எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட்டில் அந்த பிரதிவாதிகள் சொல்லுவதில் மார்க்கேஜை பற்றி எதுவும் சொல்லலை, அது அன்கண்டிஷனல் செட்டில்மெண்ட்டு தான். வாதி வழக்க போட்டுட்டாங்க. ஆனால் இரண்டாவதாக போட்ட வழக்கு வந்து ஆர்டர் டுவெண்ட்டி த்ரீயில் வந்து அடிபடுது, லிமிட்டேஷன்லேயும் அடிபடுதுன்னு சொல்லி அந்த ஒரு காரணத்துக்காகவே பிரதிவாதிகள் வழக்கு அலோவ் பண்ணிட்டாங்க. வாதி சொத்தை இழந்து போயாச்சு. அதனால் வித்ட்ரா பண்ணும்போது எப்போவுமே கவனமாக இருங்க. அப்போ இல்லைன்னா இரண்டாவதாக வழக்கை போட்டு ஜெயிச்சிடலாம்னு நினைக்காதீங்க. அதில் பல சட்ட நுணுக்கங்கள் நிறைய இருக்குது. civilprocedurecode order twenty த்ரீயை படித்து பாருங்கள், கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி தான் படித்து நான் தெரிஞ்சு எழுதி வச்சுக்கிறது. அந்த தீர்ப்பை நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் முழுமையாக படிக்கலாம், மேலோட்டமாக படித்ததில் இந்த விஷயம் தெரிஞ்சுட்டு. இன்றைக்கி பார்த்தா நம்ம அந்த அந்த மாணிக்கம் வர்சஸ் சீதாலட்சுமி தீர்ப்பை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.